பாமகவின் வன்னியர் சங்கத்தின் அந்த குறியீடுகள் ஒன்றான அக்னி சட்டியை வருகிற போது திருமாவளவன் பானையை வரைந்து விட்டுத்தான் அது மேலே அந்த ஜுவாலையை வரையணும். அப்போ வரைகிற போது அந்த இளைஞர்கள் திருமாவளவனை என்ன நினைச்சித்தான், உன்னை நினைச்சுதான்ப்பா அந்த நாட்டில் எல்லாமே நடக்குது, இப்போ என்னதான் பிரச்சனைங்கிற.
தொடர்ந்து இந்த மாதிரி வன்னியர் அந்த மக்களை வந்து குறி வச்சு சி திருமாவளவன் அவர்கள் பேசுறதுக்கான காரணம் என்னவா இருக்கணும்? இந்த ஒற்றுமை அவருக்கு வந்து தேவைப்படாதுன்னு நினைக்கிறாரோ?
இந்த சமூகம் ரெண்டு சமூகமும் ஒன்றுபட்டு விடக்கூடாது என்பதில் திருமாவளவன் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். ஒரே ஒரு நாய் தமிழன் இல்லை அங்கே இருந்தவன் ஒரு நாலு நிமிஷம் அந்த மொதல் லைனில் ஒரு அந்த ஒரு பத்து ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வரியை படிச்சிருந்தான்னு வச்சுக்க, அவனை நிறுத்தியிருக்கலாம், தடுத்திருக்கலாம். அவர் ஒருத்தருக்கும் அதை பற்றி அவங்க ஒன்றுமே அது என்னன்னே கூட கவலைப்படல, எல்லாருக்கும் கொடுக்குறார். கடைசியில் அவர் தன்னை தீயிட்டு பொசுக்கிக் கொள்கிறார். அதில் நீங்கள் தெளிவாக நீங்கள் அரசே தமிழ்நாட்டில் இருக்கிற எவனையும் நம்பாதீங்க. இந்த உடலை இந்த இடஒதுக்கீட்டின்படி அரசு மருத்துவர்களாக படிக்கிற இல்லை வேலை செய்கிற இந்த தமிழ் மாணவர்கள் என் உடலை அறுத்து உடற்கூராய்வு செய்வதில் நான் பெருமை அடைகிறேன். என் உடலை எரியூட்டாதீங்க, என் உடலை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இங்கே ஒரு எழுச்சியை நிறுவுங்க. அந்த உணர்வோடு போய் தன் உயிரை மாய்த்தி கொண்டார். இப்படியெல்லாம் திருமாவளவன்லாம் போராடுறாங்களே, இன்னும் நீதி கிடைக்கலையே அப்படி என்று என்னை உண்ணாவிரத்தில் பங்கேற்றதன் விளைவாகத்தான் அவர் வந்து அந்த உணர்வோடு உந்தப்பட்டார். அப்போ உன் மேலே தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு உன் மேலே போடணும். இதே ஆர்எஸ்எஸ் காரர் என்று சொல்லப்படுகிற ஜார்ஜ் பெர்னாண்டஸின் அம்பு சின்னத்தை வாங்கி கொண்டு அம்புக்கு ஓட்ட வித்தீங்கன்ற, நீங்க வாங்கின காசை நான் சொல்லவா எங்கிருந்து எங்க வந்ததுன்னு?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கும்.
திருமாவளவன் அவர்கள் வந்து யாரோ நாலு பேர் வந்தாங்க, ஒரு பத்திரிக்கை கொடுத்தாங்க, அதுக்காக நான் போய் அந்த கூட்டத்தில் கலந்துப்பேனா அப்படின்ற மாதிரி பாமகவோட அந்த பௌர்ணமி நட்சத்திர விழாவை வந்து சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அதை?
துண்டு சீட்டு கொடுத்தாங்கன்னாரு, நல்ல விஷயம்தான். துண்டு சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிற அதை அந்த அதாவது பாமக மாநாட்டை கேலியும் கிண்டலும் செய்கிற திருமாவளவன், அது அவரோட இஷ்டம்னு வச்சுங்களேன். அதே திருமாவளவன் ஆண்டைகள் முன்னால் பேசும்போது குறிப்பாக அந்த வன்னியர் சமூகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஆண்டையின் பின்னால் முன்னால் பேசுகிற போது வன்னியர்களும் பறையர்களும் எப்படி இருக்கணும், ஏதோ தேர்தல் கமிஷனே வந்து தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களில் வன்னியரும் பறையரும் ஒன்றா இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரே வாழ்நிலை இருக்காங்க, ஆனால் ரெண்டு பேரும் ஏதோ கட்சிக்காக அடிச்சிக்கின்னு போகிறாங்க வராங்கன்றதை உணர்ந்து, எப்பா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான்ப்பா, ஒத்துமையாக இருங்கப்பா அப்படின்ற மாதிரி இவருக்கு பானை சின்னத்தை கொடுத்துச்சான்.
ஏன்னா அந்த அக்னி சட்டியை வருகிறது, அதான் அதான் அந்த பாட்டா பாமகவின் வன்னியர் சங்கத்தின் அந்த குறியீடுகள் உண்டான அக்னி சட்டியை வருகிற போது திருமாவளவன் பானையை வரைந்து விட்டுத்தான் அது மேலே அந்த ஜுவாலையை வரையணும். அப்போ வரைகிற போது அந்த இளைஞர்கள் திருமாவளவனை என்னை நினச்சித்தான், அம்மா உன்னை நினச்சி தான்மா அந்த நாட்டில் எல்லாமே நடக்குது, இப்போ என்ன தான் பிரச்சனைங்கிற, உன்னை நினச்சிட்டு தான் டிஎம்கே இருக்குது, உன்னை நினச்சி தான் அதிமுக இருக்குது, பிஜேபி இருக்குது, அப்புறம் விஜயகாந்த் இது நம்ம விஜய் கட்சி இருக்குது, நீ தான் சொல்லிடுறல்ல, நான் வந்து நான் மையத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் எங்கேயாவது ஒரு மூலையில் இருந்தாலும் அதுதான் மையம். இதே முதல்ல சயின்ஸுக்கு எதிரானது. ஒரு சர்க்கிளின் மையம்ங்கிறது த்ரீ சிக்ஸ் டிகிரி போட்டோம்னா நடுவில் வரணும், ஒரு ஓரமாகிறது ஒரு மூளை அது. அதால் இவர் என்ன ஒன்றாலும் சொல்லுவார். அதில் சொன்னது தான் அந்த ஏதோ ரெண்டு பேர் வந்தாங்களாம், ஒரு சீட்டு கொடுத்தாங்களாம். என்னை முதல்லயே பல பேர் கேட்டாங்க, திருமாவளவனுக்கு இது மாதிரி அழைப்பு கொடுத்துருக்காங்க, அப்படியா யாராவது பார்த்துருப்பாங்க. இப்போ அதிமுக திமுக ரெண்டு பேரும் ஒரு இடத்துல ஓட்டு கேட்டு போகிறாங்க, எதிரில் பார்த்தோன்னா வணக்கண்ணே எங்கள் சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லுங்கன்னு சொல்கிறது இல்லையா? அந்த மாதிரி தான் இது. அதை போய் பெரிய இதாக இவங்க, அது இந்த மீடியாக்காரங்க இருக்கானுங்க பாருங்கள், சும்மாவே வாயை மெல்லுவாங்க. இதில் அவுள் கடிச்ச உடனே வந்து திருமாவளவன் செக் வைக்கிறார், யாருக்கு வைக்கிறாரா, திமுகவுக்கு செக் வைக்கிறார் அப்படின்னு ஒரு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு திருமாவளவனை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு இல்லை, இவரை மிரட்டுவதற்கு இல்லை, இவரை அடிபணிய வைப்பதற்கு திமுகவே பாமக கிட்ட சொல்லி இந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்னு ஆள் ஆளுக்கு இந்த குருடனுங்க போய் யானையை தடவி பார்த்தாங்க. கண்ணு தெரியாத ஒரு நாலு பழைய கதை சொல்லுவாங்க தெரியுமா, கண்ணு தெரியாத ஒரு நாலு பேர் யானையை தடவி பார்த்தாங்களாம். ஒருத்தர் வந்து அந்த காலை தடவி பார்த்துட்டு என்ன யானைன்னா பெரிய தூணு மாதிரி இருக்குமாமே. ஒருத்தன் காதை தடவி பார்த்துட்டு என்ன முறை மாதிரி இருக்குதாமே. ஒருத்தன் வாழை பார்த்துட்டுன்னா வெறும் மசுராக இருக்குதாமே இருக்குமாமே யானைன்னா. அந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொன்னாங்க. நான் பாமகவில் விசாரித்தவரை அந்த மாதிரிலாம் ஒன்றும் அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை. இந்த நிலையில் இதை வந்து கேலி பண்ணுறது, பாமக மருத்துவர் ஐயாவை கேலி பண்ணுகிற நீங்கள், ஆனால் அந்த சமூகத்தில் இருக்க ஒரு அமைச்சரை குளிர்விக்கிறீங்க, அவர் என்ன சொன்னாலும் கேட்குறீங்க. இது எப்படி இது? அண்மையில் வந்து சிந்தனை செல்வம் போய் பொங்க காசுக்கு கை கட்டி நின்ன மாதிரிலாம் வந்தது. காங்கிரஸ் கட்சியினரை உட்கார வைக்கிற அதே நபர் விடுதலை சிறுத்தைகளை வந்து நிற்க வைக்கிறாரு. ஆ இன்றது கண்ணாமுன்னாங்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஏன்னா because அவர் திமுகவில் அமைச்சர், அவரோட தயவு தேவை, அவங்க எஜமானோட தயவு தேவை. அப்படி இருக்கிற போது அவரை வைத்துக்கொண்டு நாங்களும் வன்னியரும் ஒத்துமையாக இருப்போம்னு சொல்கிறது. அப்புறம் இந்த பக்கம் வாய்ப்பே இல்லைங்கிறது. அவங்க தலைவர்கிட்ட போய் நின்னா வந்து எந்த காலத்திலும் பாமக அந்த கூட்டணியில் வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்கிறது.
இதெல்லாம் அவர் நேரத்துக்கு அது மாதிரி ஏதாவது பேச வேண்டியது தான்.
ம். தொடர்ந்து இந்த மாதிரி வன்னியர் அந்த மக்களை வந்து குறி வச்சு சி திருமாவளவன் அவர்கள் பேசுறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னா, இந்த ஒற்றுமை அவருக்கு வந்து தேவைப்படாதுன்னு நினைக்கிறாரோ?
அதாவதுங்க, இந்த சமூகம் ரெண்டு சமூகமும் ஒன்றுபட்டு விடக்கூடாது என்பதில் திருமாவளவன் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நம்ம நாம் தமிழர் அண்ணன் seeman சொன்னார், நாங்கள் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரை ஆதரிக்கிறோம், அது முதல்வராக வருவதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், நாங்கள் அதுக்கு உறுதுணையாக இருப்போம், நாங்கள் ஆக்கிறோம்பா போப்பா அப்படின்னாரு. அது மாதிரி மருத்துவர் அன்புமணி அவர்களும் சொன்னார், இந்த மாதிரி இந்த சமூகம் எங்களுக்கு ஆதரவளித்தால் நாங்கள் ஒரு முதல்வராக்குவதற்கு தயார்னு சொன்னார். அட்லீஸ்ட் நீ போக கூட வேணாம். சரி, இந்த கருத்து இன்றைக்கு தமிழகத்தில் வலுப்பட்டு இருக்கிறது, பெரிய கட்சிகள் எல்லாம் இதை சொல்ல வேண்டும், பாரதிய ஜனதா இதை சொல்ல வேண்டும். எங்கே இருந்தாலும் நான் ஒரு எஸ்சி தானே, அது திருமாவளவன் தான் போய் முதல்வர் ஆகணும், அவர் போனால் தான் போய் கையெழுத்துமா, ஏதோ ஒரு படத்தில் வரணுமா, நான் வந்து திருமாவளவன் பேசுகிறேம்மா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ராமசாமி இருக்காரான்னு ஃபோன் வரும்.
ம்.
அப்பா நீங்கள், நான் முதல்வர் வேலை செய்கிறேம்மா. ஏன் திருமாவளவர் முதல்வர் வேலை செஞ்சால் தான் நொட்டுமா, மூர்த்தி வேலை செஞ்சால் நொட்டாதா அது?
ம்.
அதால் யாரோ ஒரு பட்டியல் சமூகத்துக்காரர்னு வச்சுப்போம் நம்ம. திருமாவளவனோ மூர்த்தியோ இவங்களாம் இல்லை, யாரோ ஒருத்தர் நாங்கள் ஆக்கிறோம்னு சொல்கிறாங்களா.
ம்.
குறைந்தபட்சம் இந்த சிந்தனை நல்ல சிந்தனை, இதை நாங்கள் வரவேற்கிறோம், ஆனால் எங்களுக்கு இடையே ஒரு சித்தாந்த ரீதியில் சில சிக்கல்கள் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் கூட அந்த சமூகம் நம்மளை வாழ்த்தி இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, இதெல்லாம் பொய். உதாரணத்துக்கு ஒரு தடவை மோடி அவர்கள் சொன்னார், நான் இந்தியாவின் பிரதமராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கர் தான் காரணம். உடனே இவங்கெல்லாம் சொன்னாங்க, திருமாவளவன் உட்பட, ஹே பொய் சொல்கிறார் மோடி, பொய் சொல்கிறார் மோடின்னு. உடனே எதிர்குரல் வந்தது, சரி மோடி பொய் சொல்கிறார், ஏன்னா நீ உண்மையை சொல்லு. எங்கேயோ ஒரு கடகோடியில் இருந்த சமூகம் தன் சமூகத்தின் பெயரை வெளியில் சொன்னால் அசிங்கம் அப்படின்னு நினைக்கிற சாதியில் பிறந்த கருணாநிதினு சத்தியவாணி முத்து சொன்னாங்க. திமுகவின் அடுத்த தலைமை யார் என்ற கேள்வி வருகிற போது நடமாடும் பல்கலைக்கழகம் என்று எல்லாராலும் சொல்லப்பட்ட மிகப்பெரிய அறிவாளி நெடுஞ்செழியனுக்கு இரண்டாவது வாய்ப்பு, அண்ணாவுக்கு அப்புறம் அவருக்கான வாய்ப்பு வருது. அப்போது சத்தியவாணி முத்து போன்ற பட்டியல் சமூகத்தில் இருக்கிற நபர்கள் எல்லாம் நெடுஞ்செழியன் நல்லவர் தான், நெடுஞ்செழியன் ஆட்சிக்கு வந்துட்டா, ஆட்சிக்கும் கட்சி தலைமைக்கும் வந்துட்டா அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகம், அந்த சமூகத்தை சார்ந்த நபர்கள் அவரை சுற்றி இருப்பாங்க. அப்போது பட்டியல் சமூக மக்கள் மீதான, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான அந்த கவனம் செலுத்துவதை அவர்கள் வந்து திசை மாற்றக்கூடும். அதால் நம்மளை விட அதுதான் முக்கியம். இப்போ நாங்கள் பறையர்னு சொல்கிறோம், எங்களை நாலு பேர் பறையர்னு சொல்கிறோம், ஏம்மா நீ யாருமானா நாங்கள் பறையர் தாங்க அப்படின்னு சத்தியவாணி முத்து அவர்கள் தெளிவாக சொல்லக்கூடியவர்.
தன் சொந்த சாதியை சொன்னால் வெட்கம், அசிங்கம் அப்படின்னு சொந்த சாதியை மறைத்து மறைத்து முழுங்கி மறைத்து வைத்திருக்கிற கருணாநிதி போன்றவர்கள் இதுக்கு வந்தா சி என்னடா கேவலம், இந்த நாட்டில் போய் நம்ம ஜாதியை நம்ம மறைச்சி வச்சிருக்கோம், அந்த சூழல் இந்த சமூகத்தில் நிலவுது, என்னடா அது கொடுமை அப்படின்னு அதை களைவதற்கு முற்படுவார் அப்படின்னு கருணாநிதி அவர்களை கொண்டு வந்தோம். நாங்கள் எதற்கு எதை நினைத்து எதற்காக அவரை கொண்டு வந்தோமோ அதற்கு நேர் எதிராக கலைஞர் இருந்தார் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். மோடி அவர்கள் வந்து நான் வந்து அம்பேத்கரால் தான் நீ பிரதமரான ஒரு சாதாரண டீ வித்த குடும்பத்தில் பிறந்தவன்.
ம்.
உடனே இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க. அப்போ நாங்களாம் சொன்னேப்பா அவங்க பொய் சொல்கிறாங்களே, நீ தான் உண்மையை சொல்லு. இப்போ கருணாநிதி இப்போ இப்படி பேசுவோம், சத்தியவாணி முத்து அவர்கள் சொன்னது போல் கருணாநிதி சமூகம் எந்த சமூகம் இங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எப்படி அந்த சமூகம் வந்து முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு வந்தது?
ம்.
அவாதான் நாட்டை ஆண்டா, அவாதான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அப்போ அந்த அந்த அவா தான் உங்களை முதல்வராக்கினாரா சொல்லு. ஒன்று, அம்பேத்கர் எழுதிய சட்டத்தாலும் அந்த உரிமைகளாலும் எல்லாரும் சட்டத்தின் முன்னால் சமம் என்பதன் அடிப்படையில் எல்லாருக்கும் ஒரு வாக்கு தான் அப்படிங்கிற அடிப்படையில் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லு. இல்லை அவ தான் என்ன ஆக்கிறான்னு சொல்லு. ரெண்டில் ஒன்று தானே நடந்திருக்கணும்.
ம்.
அப்படி தான் திருமாவளவன் கதையும் முழுக்க.
புரியுது.
சமூக மக்கள் ஒன்றாயிட்டான்னா நாம் வாழ்கிறோமோ இல்லையோ இன்னொருத்தர் வாழ முடியாது.
ம்.
அந்த இன்னொருத்தரின் வாயாக, முகமாக, இன்னொருத்தரின் உணர்வாக திருமாவளவன் இருக்கிறான்னு தான் இது அர்த்தம்.
புரியுது. அன்புமணி அவர்களும் வந்து சமீபத்தில் இல்லை அடிக்கடி இந்த மாதிரி விசிகாக்கு எதிராகவோ பட்டியல் சமூகத்துக்கு எதிராகவோ பேசுகிறார். ரெண்டு பெரும் தலைவர்களுமே இந்த மாதிரி பேசுறது அந்த சமூகத்துக்குள்ள ஒரு பதட்டமான சூழ்நிலை எப்பவுமே நிலவரத்தை பார்க்குறோம்.
இல்லை, எனக்கு பொறுத்த வரைக்கும் அன்புமணி அவர்கள் வெளிப்படையாக அந்த மாதிரியான பேசுகிறது இல்லை. ஒரே ஒரு தடவை ஏதோ பானையை உடைப்பேன்னு சொன்னார் பொழுது.
ம். ஆமாம்.
பட் யார் பேசினாலும் அது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது தான்.
ம்.
ஏன்னா இப்போ நாளைக்கே அன்புமணி அவர்களும் அண்ணன் திருமாவளவனும் எங்கன்னா ஒரு இடத்துல பார்த்துக்கிறான்னு வச்சுங்க, ஒரு கல்யாணத்தில் மீட் பண்ணுறாங்க, மூஞ்ச திரும்பின்னு போடுவாங்களா?
ம்.
இல்லை அன்புமணி வர நான் தள்ளி விட்டுறேன்னு வர அவர், இல்லை அந்தாலும் வந்தாலும் சட்டை பிடிச்சி இழுப்பா அப்படின்னு வர அவர், ரெண்டு பேரும் பரசமாக பேசிக்கின்னு அப்படி உட்காந்துட்டு பேசி தானே போவாங்க.
ம்.
என் அப்பா கூட எனக்கு அந்த மாதிரி உட்காந்து இப்போ என் பக்கத்தில் உட்காந்து பரிமாறதில்லை. ஒரு மணி நேரம் மருத்துவர் ஐயா எனக்கு வந்து உணவு பரிமாறினார். என் அப்பாவிடம் கூட நான் அந்த கரிசனத்தை பார்த்ததில்லை அப்படின்னு சொன்ன வாய் தானே இது.
ம்.
மறைமலை நகரில் இதை ஈழத்தமிழரோ என்னத்துக்கு ஒரு உண்ணாவிரத்தை, ஏதோ ஒரு உண்ணாவிரதம் ஐயா.
ம்.
இப்போ ஏன்னா ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, மண்ணுரிமை மாநாடு நடத்திட்டோம், மண்ணுரிமை வாங்கி கொடுத்துட்டாரு.
ம்.
கல்வி உரிமை மாநாடு ஓகே, வெல்லும் ஈழமா அது வெல்லும் ஜனநாயகம், சனாதன எதிர்ப்பு மாநாடு, பெண் உரிமை மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு, இது ஏழா, இந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்கோம். ஒன்றாவது சொன்ன தலைப்புக்கு ஏதாவது ரிசல்ட் கிடச்சிருக்கா?
ம்.
ஒன்றும் இல்லை. அதால் தான் சொன்னேன், ஏதோ ஒரு உண்ணாவிரதம். அப்போது ரெண்டு நாளாக என்னமோ இருந்தார். அப்போ சொன்னார் பாருங்க ஒரு பெரிய பொய்யை, அதுக்கு பின்னாடி வரேன். அப்போ மருத்துவர் வந்து வந்து சொல்லி, அவர் டாக்டர் தானே, அந்த ஸ்டெதாஸ்கோப் வச்சு இல்லை வேணாம் ஒருத்தருமா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் இப்படி அன்பு திரும்ப அப்படி உட்காந்துருப்பார். மருத்துவர் வந்து இப்படி அந்த ஸ்டெதாஸ்கோப் வைப்பார். நீங்கள் அந்த படத்தை பாருங்கள்.
ம்.
திருமா எப்பேற்பட்ட முற்றுன்றதுக்கு உதாரணம், திருமா தன் கையை இங்கே முட்டு கொடுத்துருப்பார்.
<laughs> ம்.
அவரு ஸ்டெதாஸ்கோப்பை வச்சு செக் பண்ணுறாரு. அந்த கைக்கு ஒரு முட்டு இப்படி இப்படி இவர் கையை வச்சு முட்டு கொடுத்துருப்பார். அப்போ மருத்துவருக்கு சின்ன முட்டு, திமுகவுக்கு பெரிய முட்டு. அப்படி தான். அதால் இயல்பாக அப்படி தான் இருக்கும். அப்போ அந்த உண்ணாவிரதத்தில் சொல்கிறாரு, முத்துக்குமார் இறந்துட்டார்
ம்.
சார். ஒருத்தர் ஒரு எமோஷனில் டக்குன்னு ஒரு பண்ணுறது வேற. இப்போ கணவன் மனைவிக்கு சண்டை வருதுன்னு வச்சுங்க,
ம்.
இல்லை ஒரு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வருது. பெரும்பாலும் இவர்கள் வந்து தூக்கு மாட்டிக்கணும் இல்லை கொளுத்திங்கனாலும் நினைக்கவே மாட்டாங்க.
ம்.
தூக்கு மாட்டுற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுக்கணும். நம்ம கயிறை கட்டி தலையை விட்டுருவோம். இந்த பாவி ஐயோ என் தங்கமே தங்கமே அப்படின்னு ஓடியாருவான், ஐயோ என் ராசா என் ராசான்னு அப்பா ஓடியாருவார் அப்படின்னு மிரட்டுறதுக்கு தான் பெரும்பாலும் நைன்டி நைன் பர்சன்ட் அதுக்காக தான், நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அதுக்காக தான் போடுவாங்க. போட்டு அதை இந்த நாய் உள்ளே போய் என்ன தம்மங்கம்மா போட சரக்கு இருக்க போட்டுன்னு இருக்கும் அப்படின்னு அப்பா நினைப்பார். புருஷன் அவன் போய் உள்ளே உட்காந்துருப்பா அப்படின்னு நினைப்பான். அதில் தான் போய் சிக்கிறது. ஐயோ போட்ட பிறகு பாய் வரமாட்டானே அப்பா வரமாட்டானே அவன் துடிக்கிற தவிப்பு நமக்கு தெரியும். அந்த மாதிரி தான் பெரும்பாலான தற்கொலைகள் நடக்கும். ஒருவன் இந்த இனத்தின் வழியை அப்படியே ஒரு அஞ்சாறு பக்கமாக எழுதுறான். அவரே அதை டைப் பண்ணுறார், அவரே அதை ப்ரூஃப் ஆக்குறார், அவரே பிரிண்ட்டு போடுறார், அவரே ஜெராக்ஸ் போடுறார். ஒரு நூற்றுக்கணக்கான பிரதிகளை கொண்டு வந்துட்டு அவன் அவன் பாஸ்போர்ட்டு அந்த வேலை இந்த வேலையில் அங்கே பரபரப்பாக இருக்கிற இடம் மத்திய அரசு நிறுவனம். ஒவ்வொருத்தருக்காக கொடுக்குறார். ஒரே ஒரு நாய் தமிழன் இல்லை அங்கே இருந்தவன் ஒரு நாலு நிமிஷம் அந்த மொதல் லைனில் ஒரு அந்த ஒரு பத்து ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வரியை படிச்சிருந்தான்னு வச்சுக்க, அவனை நிறுத்தியிருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், தடுத்துருக்கலாம். அவர் ஒருத்தனுக்கும் அதை பற்றி அவங்க எவனுமே அது என்னன்னே கூட கவலைப்படல.
ம். ம்.
எல்லாருக்கும் கொடுக்குறார். கடைசியில் அவர் தன்னை தீயிட்டு பொசுக்கிக் கொள்கிறார். அதில் நீங்கள் தெளிவாக நீங்கள் அரசே தமிழ்நாட்டில் இருக்கிற எவனையும் நம்பாதீங்க.
வழக்கறிஞர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் நீங்கள் வீதிக்கு வரணும். இந்த உடலை இந்த இடஒதுக்கீட்டின்படி அரசு மருத்துவர்களாக படிக்கிற இல்லை வேலை செய்கிற இந்த தமிழ் மாணவர்கள் என் உடலை அறுத்து அந்த உடற்கூராய்வு செய்வதில் நான் பெருமை அடைகிறேன். என் உடலை எரியூட்டாதீங்க, என் உடலை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இங்கே ஒரு எழுச்சியை நிறுவுங்க அப்படிலாம் எழுதிட்டு அவர் தன்னை உயிரை மாய்த்து கொள்கிறார்னு வச்சுங்க. அடுத்து பேசுகிறார் திரும்ப, நான் மறைமலை நகர்ந்த உண்ணாவிரதத்திற்கு முத்துக்குமார் வந்திருந்தார். என் நான் பேசிய பேச்சை நான் உடல் வருத்தி கொண்டு உண்ணாவிரதத்தை இருந்ததை அவரால் தாங்கிக் கொள்ள முடியாமல், பொறுத்து கொள்ள முடியாமல் அந்த உணர்வோடு போய் தன் உயிரை மாய்த்தி கொண்டார். இப்படியெல்லாம் திருமாவளவன்லாம் போராடுறாங்களே, இன்னும் நீதி கிடைக்கலையே அப்படி என்று என்னை உண்ணாவிரத்தில் பங்கேற்றதன் விளைவாகத்தான் அவர் வந்து அந்த உணர்வோடு உந்தப்பட்டார். அப்போ உன் மேலே தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு உன் மேலே போடணும் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்படிலாம் கதை விட்டவர் சார் அவர்.
ம். புரியுது.
அதால் இவர் எப்பயுமே அப்படித்தான்.
ம். திமுகவோட அவங்க வந்துருவாங்க, அவங்க விசிகா எல்லாம் ஒரே கூட்டணியில இருப்பாங்கன்னு சொன்னதுக்கு ஒருபோதும் சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் கூட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் தெளிவாக சொல்லியிருக்காரு.
ஏன் கடந்த தேர்தலில் இதே சாதியவாதிகள் என்று உன்னால் சொல்லப்படுகிற, இதே மதவாதிகள் என்று சொல்லப்படுகிற எல்லாரும் தான் ஒன்றா ஓட்டு கேட்டீங்க. என்ன பண்ணலாம் இப்போ அதுக்கு சொல்லுங்கள்.
ம்.
இதே ஆர்எஸ்எஸ்காரர் என்று சொல்லப்படுகிற ஜார்ஜ் பெர்னாண்டஸின் அம்பு சின்னத்தை வாங்கி கொண்டு அம்புக்கு ஓட்டை வித்தீங்கன்ற, நீங்கள் வாங்கின காசை நான் சொல்லவா எங்கேருந்து எங்கே வந்ததுன்னு? எதுக்கு நீ வந்து அம்பு சின்னத்தை போய் வாங்கிட்டு வந்த? அங்கு அதாவது அம்பு சின்னத்தோட அக்கௌண்ட்டுக்கு நம்முடைய ஓட்டு போகுது.
ம்.
எப்படி போச்சு? ஏன் மாயாவதின்னு ஒரு அம்மா இருக்குது. உனக்கு ஒரு சின்னம் வேணும்னு வச்சுக்க, ஒரு தேசிய சின்னம் வேணும்.
ம்.
ஒரு சுயேட்சை சின்னத்தை கொண்டு போய் நம்ம வந்து சிரமம்னு வைங்க. மாயாவதி அம்மா கிட்ட போய் கேட்டால் நான் சொ இல்லை நான் சொல்ல போகுது.
ம்.
உனக்கு ஒரு நல்ல எண்ணம் இருந்திருந்தால் இந்த ஓட்டு எண்ணிக்கை, இந்த கவுண்ட்டு போய் நம்ம தேசிய கட்சி கன்சினா மாயாவதி கிட்ட போய் சேரட்டும் அப்படின்னா நீ யோசிச்சிருக்கணும்.
ம்.
ஜார்ஜ் பெர்னாண்டஸ் யோசிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? இது விலையில்லா டிவி மாதிரி, அது விலையுள்ள டிவி மாதிரியா? என்னது இது? அப்போல்லாம் தோணலையா? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஒன்று பாரதிய ஜனதா திமுக கூட்டணி, ரெண்டாயிரத்தி நாலு அதான் நான் சொன்னேன் ஆர்எஸ்எஸ் ஐக்கிய ஜனதாதளம் அம்பு சின்னம், ரெண்டாயிரத்தி ஆறு அதிமுக கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஒம்பது திமுக காங்கிரஸ் கூட்டணி, ரெண்டாயிரத்தி பதினாறு தேமுதிகவை நாங்கள் வந்து விஜயகாந்தை யோ நீ முதல்ல நில்லியான்னு கிண்டல் பண்ணவங்க தான், இல்லை இல்லை நாங்கள் உன்னை முதல்வராக்கி தான் நிற்போம் அப்படின்னாங்க.
அதுக்கப்புறம் திமுக கூட்டணி. இப்போது இதில் இவர் மாறாத இடங்க இருக்குது. நான் வழிக்குள் நான் ஒரு பெரிய கொள்கை குன்று, பெரியாரின் வாரிசு, அம்பேத்கருக்கு அடுத்து நான் தான் அப்படின்னு சொல்கிறல்ல. இத்தனை கூட்டணி மாறி இருக்கிய, இதுக்கு பேர் என்னது? அதால் அவர் எப்படியோ தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளணும். பானை எனக்கு வந்து அப்படி கொடுத்தாங்க இப்படி கொடுத்தாங்கன்னார்ல, நான் கொடுத்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் நிற்கும்போது எல்லாரும் சுயேட்சை தான், அப்போ அவரும் சுயேட்சை தான். அப்பா என்னப்பா சின்ன வேணும்னாங்க. எப்பா பானையை கொடுப்பா. அவர் சிதம்பரத்தில் பானையை கேட்டிருக்காரு, அண்ணன் தம்பி வந்து தென்காசியில் பானையை கேட்குற போல இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் பானையை கேட்டோமா நான் தெரில. எனக்கு பானை கொடுத்தாங்க, இவருக்கு பானை. சார் இவங்க இந்த பானை சின்னத்தோடு இப்படி நிற்கிறார். அந்த சின்னம் ஒதுக்கி கொடுப்பாங்களா அதில் தேர்தல் ஆணையத்தில் போராடி பானையை வென்றெடுத்தார் இப்படின்னு வச்சு காட்டுறாரு. போராட்டத்துக்கு வெற்றி ஜனநாயகத்துக்கு. ஒன்றுமே கேட்கல, எவனுமே கேட்கல. எப்பா என்னப்பா சின்னவன்னாங்க, நான் பானைன்னா வேறு ஒருத்தரும் பானை கேட்கல, என்கிட்ட கொடுத்துட்டாங்க. சி எப்படி வெரி சிம்பிளாக நடந்த விஷயத்த என்னமோ போராடி உலக இராணுவங்களை எதிர்த்து துப்பாக்கி கண்ணி பல கண்ணி வெடிகளை தாண்டி போய் அது வெற்றி பெற்ற மாதிரி ஒரு பிம்பத்தை காட்டுவது.
ம்.
இப்போ இந்த தேர்தல் அங்கீகார கூட்டம் தானே இப்போல்லாம் போடுறாங்க.
ஆமாம்.
என்ன அது இது தேர்தல் அங்கீகார கூட்டம்னா?
இல்லை, பல ஆண்டுகள் கழித்து அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அங்கீகார பாராட்டு விழான்னு சொல்லிட்டு போடுறாங்க.
விளாண்டுனா இது இருபது வருஷம் கட்சி நடத்த கொடுத்துருவாங்களா?
ம்.
ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டுகளை வாங்கியிருந்தால் அந்த கட்சிக்கு எப்பா நீ அடுத்த தடவை ஓட்டு கேட்டீங்கன்னா நீ இந்த சின்னத்தில் போய் கேட்டுக்கலாம்பா அப்படின்னு கொடுக்குறது தான். அடுத்த தடவை நீ தேர்தலில் நிற்காமே போயிட்டுன்னு வச்சுக்க, அந்த சின்னம் போயிடும்.
ம்.
இல்லை அந்த குறிப்பிட்ட ஏதோ ஒரு சதவீதம் சொல்கிறாங்க, எட்டு புள்ளி ஏதோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க சம்திங், அதை வாங்கலைன்னா அந்த அங்கீகாரம் தானாகவே போயிடும்.
ம்.
எப்படி உன்னை கேட்காம அது வந்ததோ அதே மாதிரி கேட்காமே அது போயிடும்.
சரி.
இதுதான் தேர்தல் அங்கீகாரம். இப்போ seeman அவர்கள் தேர்தல் அங்கீகாரத்தை வாங்கியிருக்கிறார். சொந்த அவர் என்ன சின்னம் நின்னாரோ அதே சின்னம் அடுத்த தேர்தலுக்கு பயன்படுத்திக்கலாம். அவர் விருப்பப்பட்டாலும் வைங்களேன், ஊர் முழுக்க போய் seeman ஆ ஏய் அம்பா ஏ அங்கீகாரம்பா அங்கீகாரம்பா நாடின்னுங்கிறாங்க. ஒரு பாட்டு இருக்குது, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதான் ஒரு பானை, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டின்னு ஒரு பாட்டு இருக்குது. அதை மட்டும் ஒரு ஞாபகம் வச்சுக்கிட்டோம். என்னமோ இவராக பார்த்து தேர்தல் ஆணையமாக பார்த்து ஐநா சபையில் பேசி இல்லை இல்லை திருமாவளவனுக்கு பானையை கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்த மாதிரி.
ம். ம்.
அதாவது இதுவரை தமிழகத்தில் இருக்கிற ஒரு எஸ்சி கட்சி, அதாவது எஸ்சி கட்சி சொன்னால் அவருக்கு புரிய அவருக்கு பிடிக்காது, ஒரு கட்சி தேர்தல் அங்கீகாரத்தை ஒன்றும் பெருசாக வாங்கலை. ஏன்னா ஏற்கனவே வந்து தமிழகத்தில் இருக்கிற ரெண்டு மூணு கட்சிகளுக்கு வந்து தேர்தல் அங்கீகாரம் கொடுத்தாங்க. அங்கீகாரம்னா அந்த ஓட்டு காட்டினாங்க, அதுக்கப்புறம் அது போயிடுச்சுன்னு வச்சுங்க. இப்போ பம்பரத்துக்கு கொடுத்தா இருந்தது, இப்போ எத்தனை பேர் பாக்கெட்டில் பம்பரங்குதுன்னே தெரியலையா.
ம்.
பம்பரத்துக்கு சொந்தக்காரன் வீட்டிலே பம்பரங்க தான் தெரில, அப்படி ஆகிப்போச்சு இல்லையா? அதால் இது ஒரு நல்ல விஷயம், அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயந்தான்.
ம்.
ஆனால் அது மக்களுக்கான விஷயமானா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
புரியுது.
உங்ககிட்ட உங்கள் நீங்கள் இப்போ பேசுறதுக்கு உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை.
ம்.
என்னத்தை பேசுவீங்க? இது அங்கே கலவரம், இங்கே கலவரம், போலீஸ் அந்த மாதிரி பண்ணு இந்த மாதிரி பண்ணுன்னு பேசுவீங்களா? அப்போ என்னத்தையாவது பேசணும், பிரச்சனை இல்லாத பேசணும்.
ம்.
சவுண்டு மட்டும் வரணும். அந்த சவுண்டு வேறு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறதா இருக்கக்கூடாது.
புரியுது.
அதால தான் இந்த சவுண்டு.
புரியுது. அன்புமணி அவர்களோ அந்த வன்னியர் சமூக மக்களோ ஜெகன்மூர்த்தி கிட்ட காட்டுற அந்த பாசத்தையும் இணக்கத்தையோ, ஏர்போர்ட் மூர்த்தி கிட்ட காட்டுற அந்த பாசத்தையும் இணக்கத்தையோ ஏன் திருமாவளவன் மேல காட்டுவதில்லைன்ற ஒரு கேள்வி.
இல்லை, நம்ம நம்ம நடந்துக்கிற விதம் தானே சார்.
ம்.
எல்லாருமே நாம் நினைக்கிற அளவுக்கு அவரோ இல்லை அவர் நினைக்கிற அவர்களுக்கு நம்மளோ நூறு சதவீதம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு யாருக்கிட்டையும் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கிற போது குறைந்தபட்ச முரண்பாடுகளை களைவதற்கு ஒரு முயற்சி பண்ணணும்ல.
ம்.
அந்த முயற்சியில் தான் இந்த இணக்கம் ஏற்படும். இப்போது விசிகாவுக்கு இன்னைக்கு விசிகா என்ன அரசியலை பேசுங்க, திருமாவளவன் என்ன தான் அரசியல் பேசுவார் சொல்லுங்கள்?
ம்.
இந்த திராவிடம் நமக்கு எதிராதுன்னு வர, இந்த அரசு நமக்கு எதிரானது, இந்த நிர்வாகம் நமக்கு எதிரானது, என் கொடியை வந்து பன்னெண்டு அடி இருபது அடிக்கு மேலே என் கொடியை எங்கேயுமே வைக்க விட மாட்டான், அவன் அவன் ஐம்பது அடி அறுபது அடி வச்சுன்னுக்கிறான், மாவட்ட நிர்வாகமே ஒத்துக்க மாட்டேங்குது, பொது இடங்களில் கொடிகளை வைக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுதுன்னு சொல்லுது. ஏயா அப்பப்போ பொசுக்கு பொசுக்கு திமுக காரங்க போய் ஐம்பது அடி நூறு அடிக்கு கொடி வைக்கிறாங்களே, இது என்ன அநி அநியாயம்? அதெல்லாம் பேச முடியுமா?
ம்.
அப்போது இவர் பேசுறதுக்கூடிய ஒரே அரசியல் வன்னிய சமூக மக்கள் இல்லை வன்னியர் சமூகம் இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை வன்னியர் சங்கம் நமக்கு எதிரானது. நான் கூட சொல்ல நூறு சதவீதம் நமக்கு அது ஒத்து போகுமா? ஒத்து போவதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த முரண் ரொம்ப நாளாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலையும், எடுத்த உடனே வந்துருமா? புருஷன் முன்னாடி சண்டை போ சண்டை போடணும்னு போயிடுறாங்க. அப்புறம் வீட்டில் யாராவது சமாதானம் சமாதானம் பண்ணி வச்சிருந்து எத்தாந்து விட்றாங்க. உடனே வந்த உடனே பழைய மாதிரி பொண்டாட்டி பேசிடுமா? அது ஒரு நாள் கடக்கு முடுக்குன்னு முறுக்கி நிற்கிறீன்னு இருக்க தான் செய்யும். அப்படி தானே இயல்பு.
புரியுது.
அதனால் இது வந்து இவர் இந்த முரண் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த முரண் தான் இந்த மக்களுக்கு என்ன செஞ்ச அப்படின்ற கேள்வி வந்துடக்கூடாது.
வாக்கா மாறும்னு நினைக்கிறாங்களா? ம்.
எப்பா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியால் பிரச்சனை ஆகும்பா, அதால் இவர் இல்லைன்னா அவ்வளோதான்ப்பா அப்படின்னு ஒரு நினப்பு இல்லை.
ம்.
இந்த நினப்பு இல்லைன்னு வச்சுக்கேன்பா, அந்த இப்போ வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க ஆளுங்களுக்கு என்னென்னோ செய்யுது, நமக்கு என்னப்பா செஞ்சார் இவர் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும்ல.
ம்.
ரெண்டு மூணு தடவை எம்பி வந்துக்கிறாரு. சிதம்பரத்தில் நம்ம ஆளுங்க எத்தனை பேர்ப்பா தொழிலதிபர் ஆகியிருக்கான், எத்தனை பேர்ப்பா கான்ட்ராக்டர் ஆகியிருக்கான்? சரி, நம்ம பகுதிகளில் இருக்கிற குடிசை வீடெலாம் மாறிக்குதா? தண்ணி கிண்ணி ஒழுங்காக வருதா? வசதி வாய்ப்பெலாம் வருதா? அங்கங்கே பள்ளிக்கூடம் கிள்ளிக்கூடம் எதனா கட்டிக்கிறாரா? ரோடுகள்லாம் நல்லா போதா?
வேற எவனா இப்போ இப்போ இது பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து யாருன்னா ஜெயிச்சா கூட நம்ம போய் கேட்க முடியாது. நம்மளால் ஜெயிச்சுக்கிறாரு, எதுனா பண்ணாரா?
ம். இல்லை, அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் வந்து அந்த ப பட்டியல் சமூக மக்களுக்காக பல உரிமைகளை மீட்டு தந்தோம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சமீபத்தில் சிந்தனை செல்வன் கூட பேசியிருந்தார். காலனி என்ற பேரை வந்து மாற்றணும்னு நான் தான் முதல்ல முழக்கமிட்டேன், முதல்வர் அதை வந்து கையில் எடுத்து மாற்றினாரு.
சிந்தனையே சிந்தனைக்கே இல்லாத பேருக்கு பேர் பேர் சிந்தனை செல்வன். அவர் பேர் வந்து பவுல்ராஜ். அப்புறம் ஏதோ செஞ்சுடர்னு மாற்றினார் பொழுது.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சிந்தனை வந்ததுன்னு தெரியல, திரும்ப சிந்தனை செல்வன் மாற்றிக்கினார். அவரெல்லாம் பேசுவதற்கு காலனின்னு மாற்றிட்டா போயிடுமா?
இல்லை, அதை சொல் அது அப்படி தானே இருக்குது அப்படின்றத அவர் அந்த மேடையிலேயே சொல்கிறாரு.
இப்போ சாந்தி காலனி அண்ணா நகரில் இருக்குது, எல்லாம் பெரிய கோட்டீஸ்வரன்.
ம்.
நம்ம வைகோக்கா இருக்கிறார் இல்லையா, மணவாடு, அவர் கூட அந்த சித்ரா காலனி தான் இருக்கார் பொழுது அண்ணா நகரில்.
ம். ம்.
வைகோ எஸ்சி ஆகிட்டு வரா? காலனியில் இருப்பதால் வைகோ எஸ்சியா?
இந்த கிராமங்கள்ல அது பெருசாக பிரதிபலிக்குது.
எது பிரதிபலித்து? காலனி சொல்தா நான் பறையன் நான் பறையன்னு?
ம்.
காலனியை பார்த்து சொல்கிறவர்கள் சொல்கிறார்கள். அப்போ யார்கிட்ட மாற்றம் வரணும்? யார்கிட்ட சார் வரணும்?
மக்கள்கிட்ட தான் வரணுன்றீங்களா?
மக்களுக்கு கிட்ட அந்த மாற்றத்தை எப்படி உண்டு பண்ணுவ நீ? ஒன்று அவர்கள் மனம் மாறணும், இல்லை அவர்களை மனம் மாற வைக்கிற வேலையை அரசு செய்யணும். இதால் தான் தீண்டாமை ஒழியும். மயிலை மறையில் என்ன இறக்கு போட்டுருமா? இப்போ எல்லாருமா தீண்டாமை கடைபிடிக்கிறாங்க. ஏதோ ஊரில் ஒரு நாலஞ்சு பேர் நாலஞ்சு பேர் தானே, மொத்தமாக எல்லாருமே கடைபிடிக்கிறாங்கன்னா கூட அம்மா கொஞ்சம் கஷ்டம்தான் போல இருக்குது அப்படிங்களாம். ஒரு நாலஞ்சு பேர் தானே, எல்லா சமூகத்திலும் அப்படி தானே இருப்பாங்க.
ம். அதுவும் முன்ன மாதிரி இப்போ இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
கொஞ்சம் ஒரு சமாதான போக்கு, தப்பு செஞ்சால் கேட்குற போக்கும் ஒரு சில சமூகங்களில் இன்றைக்கி வந்திருக்கு.
ம்.
நம்ம அதை வெளிப்படையாக பார்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாகரிக வளர்ச்சி இல்லாத சில குழுக்கள் கிட்ட இன்னமும் இந்த விஷயங்கள் இருக்க செய்து நம்ம அதையும் மறுக்கிறது இல்லை.
ம்.
சார் எதாக இருந்தாலும் சார் வெரி சிம்பிள் நான் சொல்லுவேன். ஒரு சிக்னல் இருக்குது, இது டிராஃபிக் சிக்னல் இருக்குது, ரெட்டு ஆரஞ்சு கிரீன்.
ம். ம்.
ஓகே, க்ரீன் போட்டால் போகணும். இது எல்லாருக்கும் தெரியும் தான் சட்டம்.
ம்.
ஏன் அங்கே ஒரு போலீஸை போடுறாங்க? அது ஆண் காவலரோ பெண் காவலரோ ஏன் போடுறாங்க?
இல்லை, விதி மீறி போயிடுவாங்க.
எனக்கு தான் தெரியுமில்ல, சிவப்புனா நிற்கணும் அப்படின்னு, க்ரீன்னா போகணும்னு தெரியும்ல. ஏன் அப்போ போலீஸு?
விதி மீறி போயிடக்கூடாது.
ஆ, விதி இருக்குது, இந்த விதியை மீதுனா கேஸை போட்டுருவோம் மாப்பிள்ள அப்படின்னு தானே அது.
ம். ம்.
அப்போ விதி இருக்குது, அந்த விதியை சரியாக நீ நடைமுறைப்படுத்து.
ம்.
சாதி ஒழியுதா தீண்டாமை? சாதி ஒழியாது, தீண்டாமை ஒழியுதா இல்லையான்னு பாருங்கள்.
ம்.
அதை விட்டுட்டேன். சரி ஒன்று பண்ணுமா, காலனின்னு அழிச்சிட்டு ஐயர் பகுதின்னு வச்சிரும், இல்லை மேட்டுக்குடி மக்கள் வசிக்கும் பகுதின்னு வைப்போம் சார், மேட்டுக்குடி பகுதின்னு வைப்போம். இது நல்ல ஐடியா தாங்க இது.
ம்.
இப்போ ஒரு கக்கன் காலனின்னு வச்சுங்க, அந்த காலனி எடுத்துகிட்டு கக்கன் மேட்டுக்குடி மக்கள் பகுதின்னு வச்சுருவோம்.
எங்களை என்னன்னு பார்க்கும் அந்த சமூகம்? ஏய் மேட்டுக்குடிப்பா அப்படியா சொல்லலாம். எஸ்சி காலனி தான் பாது, இப்போ தான் பேரை மாற்றிடானுவான் அப்படின்னு தானே சொல்லுவோம்.
ம். கண்டிப்பா.
அப்போது அப்படி சொல்லுகிற மக்களின் மனநிலையில் மாற்றம் வரணும்.
ம்.
அது அவர்களாக மாறணும், இல்லை சட்டத்துப்பூர்வமாக மாறணும்.
ம்.
அதை விட்டுட்டு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, வேலாத்தம் எதையோ போச்சு, அந்த மாதிரி தான் இது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.